தாயி, தாயி, யாரா இருக்கீங்களா? தாயி.
சொல்லுங்க.
கீழே வீடு வாடகைன்னு போட்டிருந்துச்சு, அதான் இருக்கான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, இருக்கு. ஆமா, நீங்க எந்த ஊரு? என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் திருநெல்வேலி தாயி, இங்க வெட்டியா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வெட்டியானா என்ன வேலை?
போன இருக்கிற வேலை தாயி.
போனே இருக்கிற வேலையா? சாரிங்க, உங்களுக்கெல்லாம் வீடு இல்ல.
இப்பதான் இருக்குன்னு சொன்ன தாயி.
அதான் இல்லைன்னு சொல்றேனே, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
அதுக்கு ஏன் தாயி இப்படி கத்துற?
நான் கத்துறேனா? உனக்கெல்லாம் யாரும் இங்க வீடு தர மாட்டாங்க. முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு.
என்ன ஆச்சுக்கா கத்தினுக்கிற?
இந்த ஆளு போனா இருக்கிற வேலை பாக்குறான், இவருக்கு வீடு வாடகைக்கு வேணுமா?
யோ, நீனா ஏன் வீடு தேடினுக்கிற? அங்கேயே பத்துக்க வந்தானே, உனக்குலாம் எதுக்குயா வீடு?
எனக்கும் குடும்பம் இருக்கு சாமி. மழை கிழ பெஞ்சா எப்படி சாமி அங்க படுக்க முடியும்? வீடு இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நான் எங்க படுக்கணும் படுக்கக்கூடாதுன்னு அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்க முடிவு பண்ணாதீங்க சாமி.
போனே இருக்கிற நீ எங்களை எதிர்த்து பேசுறியா? போடா இங்க இருந்து.